Cinema OTT ஆரம்பிக்கிறதுக்கு காரணமே டெலிவிஷன் தான் காரணம், டிவி சேனல்கள், இன்னொன்று நடிகர்கள். அது டிஆர் எல்லாம் பேசிட்டாரு. இந்த RK cinema open பண்ணுறதுக்காக நான் வந்து 75 கவரை வாங்கினேன். எல்லா சேனலுக்கும் ரிஜிஸ்டர் தபால் அக்னாலஜ்மெண்ட்டோட அமுச்சு விட்டேன். எங்கள் ஸ்டாஃபில் கொண்டு போய் விருகம்பாக்கம் போஸ்ட் ஆஃபீஸில் கொடுத்து அமிச்சோம். 20 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆச்சு, ஒரு சேனலில் கூட எங்கள் சங்கத்துக்கு ஒரு பதில் வரல. இந்த ஆகா சேனல் மட்டும் ஒரு பையன் ஃபோன் பண்ணான், ஸ்ரீநிதின்னு. சார் நாங்கள் உங்களுக்கு வந்து கண்டென்ட் மட்டும் இருந்தால் மட்டும்தான் சார் நாங்கள் படத்தை வாங்குவோம், இல்லைன்னா மினிமம் ஆர்டிஸ்ட் இருந்தோம். சரி, நானும் ஒரு 10 படத்தை அமிச்சேன். இந்த வருஷம் உங்கள்கிட்ட இந்த நிமிஷம் உங்கள்கிட்ட மைக்கில் பேசுகிற வரைக்கும் எனக்கு இது வரைக்கும் ஒரு ஃபோன் வரல. எப்படி நான் உங்கள்கிட்ட ஆர்கே சினிமா வர வரைக்கும் ஒரு வரல. சரி, நான் அப்புறம் சில நண்பர்கள்லாம் கேட்டு கேட்டு பார்த்தேன். அப்புறம் ஃபோன்லேயும் கேட்டேன். எல்லாருமே வந்து எப்படின்னா சிறுபட தயாரிப்பாளர் இப்போ நான் ஒண்டி தான் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலேயே சிறுபட தயாரிப்பு சங்கம் ஒன்றுன்னா அது நம்ம சங்கம் தான். இது வரைக்கும் யாரும் ஆரம்பிக்கல. இது நீங்கள் எழுதி கூட பண்ணுங்க, கூகுளில் தட்டி பாருங்கள். உலகத்திலேயே சிறு பட்ஜெட்டுன்னு சொல்லுவாங்க, சிறு தொழிலும்பாங்க. ஆனால் சிறுபட தயாரிப்பாளர் எல்லாரும் பேசுவாங்க வாயை வலிக்க. ஒருத்தன் கூட இந்த பிரசாதத்தில் பேசும்போது இதை நான் செய்கிறேன்னு ஒருத்தன் கூட சொன்னது கிடையாது. இது உண்மையா இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். சரி பார்த்தேன். அப்போ நான் என்ன பண்ணேன், சரி இது இவ்வளோ பேர் எல்லாரும் கேட்குறா சொல்லிட்டு நம்மளே அதை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது யோசித்து நம்ம அருகாந்தான் கூப்பிட்டு பேசியிருந்தேன். அப்போ அவர் சொன்னார், சார் எப்படி சார் நானும் பண்ணேன் ஒன்றும் முடியல. இல்லை அருங்கால், நான் வேற ஒரு ஸ்டைலில் வச்சுருக்கேன் அப்படின்னு. சொல்லுங்கள் சார். ஆக்சுவலாக என்னன்னா, நான் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னே கோடாச்சேன்னு பார்த்தீங்களா, அந்த ஊரில் வந்து ட்ராமா போடுவாங்க. அதுக்கு பேர் சோகட்டான்னு சொல்லுவாங்க. சோகட்டான்னா நாடகம்லாம் நடத்துவாங்க. இப்போ நீங்களாம் வந்து இவங்க நாடகம் நடத்திட்டு நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு போகிறப்ப ஒரு பர்ஸு கொடுப்பாங்க. அப்படியே அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து பெரிய பேப்பரில் கொட்டி அந்த ஒரு சீட்டு ஸ்லிப்பு நீங்கள் வாங்குற டிக்கெட் வந்து அப்போ வந்து 50 பைசா, ஒரு ரூபா, லாஸ்ட்டு வந்து 2 ரூபா. அப்போ வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு 101 ரூபான்னு ஆரம்பிப்பாங்க. நீங்கள் நல்லா கேளுங்க, கவனமாக கேளுங்க. இதை நீங்கள் ஜெயிக்கிறதுக்காக தான் சொல்கிறேன், நான் என்னுடைய சொந்த கதைக்காக சொல்லலை. இந்த ஆர்கே சினிமா வெற்றி அடைகிறதுக்குரிய நோக்கத்தை சொல்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணுவேன், எனக்கு வயசு எனக்கு ஒரு 10 வயசுல 11 வயசு தான் இருக்கும். ஏன்னா நான்லாம் வந்து ஒரு 2 வயசு 3 வயசுலேயே எங்கள் அப்பா கையை பிடிச்சிட்டு போவேன் அப்படியே. ஏன்னா அந்த அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி பெற்று விட்ருவாங்க, நான் ஓப்பனாக சொல்ல, எல்லாம் அப்படியே ட்ராயர் இல்லாமையும் கிழிஞ்ச ட்ராயரோடையும் அப்புறம் செவுத்துல சறுக்க போட்டு சறுக்க போட்டு போஸ்ட் ஆஃபீஸ் தப்பான்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இருக்கும்போது சரி சொல்லிட்டு எங்கள் ஐயாட்ட, நாங்கள் ஐயா தான் கூப்பிடுவோம். எங்கள் அப்பா வந்து சைக்கிளே முடிச்சிருந்தாரு. சைக்கிள் பஞ்சர் ஓட்டார். அப்போ அந்த கல்யாணத்தை செட்டு போடுவார். எப்படியோ ஒரு 50 காசு எடுத்துகிட்டு போய் அந்த நாளத்தில் உள்ள, ஏன்னா டிக்கெட்லாம் உள்ளே விட மாட்டாங்க. அப்போ அந்த 50 காசை கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்கினேன். அப்போ நான் மொட்டை அடிச்சிருந்தேன், ஏதோ கோயிலுக்கு போய் தொப்பி போட்டேன். அப்போ படம் எல்லாம் நாடகம்லாம் முடிஞ்சு 12 மணிக்கு குழுக்கள் இதே மாரி இப்போ நேராக பப்ளிக் தான் பண்ணுவாங்க. அப்போ வந்து சீட்டு கொடுக்கும்போது ஒரு மூணு குழுக்கள் இருக்கும்போது முதல் சீட் எடுக்கும்போது எடுத்தால் நம்பர் 495 அன்பழகன் அப்படின்னாங்க. உடனே நான் போனேன். எனக்கு விழுந்துச்சு ஒரு 101 ரூபா பரிசு. எப்படி எனக்கு விழுந்துச்சு. ஓடி வந்து மேலே வந்து நிப்பாட்டி தொப்பியை தூக்கிட்டு இவருக்கு விழுந்துருக்கு அப்படின்னாங்க. கொடுத்தா அப்படின்னா அப்புறம் பார்த்தா இந்த நேரம் கூட. அதுக்கப்புறம் அங்கே நிறையா பேர் படிக்காமல் தெரியாதனால அந்த சீட்டை எழுதி கொடுக்கறதுக்கு 5 பைசா, இப்போ 5 பைசா இல்லை, 5 ரூபாயே செல்லில் இன்னைக்கு அந்த அளவுக்கு ஆகி போச்சு. அந்த 5 பைசா வச்சு நாங்கள் எழுதி எழுதி கொடுத்து வாங்கிட்டு ஓட்டுவோம். இப்படி போகும்போது ஒரு 6 மாதம் கழிச்சு அது மறுபடியும் ஒரு 501 ரூபா வந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்டு அந்த ஷோ முடிகிற வரைக்கும் ஒரு 3 மாதம் நடத்துவாங்க. 3 மாதம் 5 500 1000 5000 வச்சு கடைசியாக விவசாயிகளுக்குன்னு சொல்லி 10 மூட்டை நெல், ஒரு மாடு வண்டி அப்படின்னு சொல்லிட்டு அதோட முடிச்சு போயிடுவாங்க. அப்போ தான் இன்னும் இப்போ cinema வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு போது இப்போ எனக்கு இந்த 3 மாதம் சரி ஏன் இது வரக்கூடாது அந்த ஞாபகம் எனக்கு வந்துச்சு. சரி cinema தான் மக்கள் தேட்டருக்குள்ள யாரும் வரதே இல்லை, என்ன காரணம்னு கேட்டால் அதையும் சொல்லணும். நம்ம ஆளுங்களும் சில தவறு பண்ணுறாங்க, அதை நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, இப்போ ரஜினி எடுத்துட்டா கூட அவர் ஃபஸ்ட்டு நடித்தார், அதுக்கப்புறம் தான் ராகவேந்திராவா வள்ளியோ ஒரு படம் கதைவாசனம் வச்சு எடுத்தார். அதேமாதிரி கமல் எடுத்துட்டாலும் நடித்தார். இது நான் ஒரு எக்ஸாம் சொல்ல வரது என்னன்னா, நீங்கள் எப்படிலாம் இருக்கணுங்க சொல்ல வரேன், வேறு எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன் இப்போ தனுஷ் இருக்காப்புலையே, அவன் என்னோட தான் இருந்த பையன், நம்ம எல்லாம் தெரியும். அவன் வந்து எத்தனை படம் நடிச்சு இன்றைக்கி தான் டைரக்ட் பண்ணுறான். அதேமாரி சிவகார்த்திகேயன் எத்தனை படம் நடிச்சு டைரக்ட் பண்ணுறான். இப்படி ஒவ்வொரு ஆளாக சொல்லணும், எல்லாரும் தெரியும் தெரியும். நீங்கள் லிஸ்ட் எடுத்து சிம்பு எடுத்துங்க. அவர் பேர் அப்போ அவங்கெல்லாம் என்னன்னா எல்லாத்தையும் டெக்னிக்கல் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் பணத்தெல்லாம் சம்பாரிச்சுக்கிட்டு எல்லாத்துலையும் அப்போ இன்னொருத்தன் பேரில் படம் பண்ணுறாங்க, இல்லைன்னா அவங்களே போட்டு பண்ணுறாங்க. ஆனால் நம்மளால என்ன பண்ணுறீங்க நீங்கள்? சில பேர் டைரக்டரும் நானே, ப்ரொடியூசரும் நானே, ஹீரோவும் நானே. அப்போ வாயில் எனக்கு வரும், நம்ம திட்டக்கூடாது. அந்த நம்ம எல்லாமேனா எப்படி படம் பார்ப்பான்? நான் என்ன சூப்பர் ஸ்டாரா இல்லை கமலஹாசனா ரஜினி? நான் வந்து கேட்பேன் ஸ்டேஜ். ஏன் இதை சொல்கிறேன்னா நீங்கள் உணரணும். என்னன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு டேன்ஸ்னா டேன்ஸில் வாங்க நான் சப்போர்ட் பண்ணுறேன், ஹீரோவா ஹீரோ வாங்க நான் சப்போர்ட் பண்ணுறேன், நடிகரா நடிகரவா, மூணையும் நானே பண்ணுறேன் சொல்லும்போது எனக்கு அவரை பார்த்தா 60லேருந்து 40 50 வயசு இருக்கும். என்ன எனக்கு வந்த ஹீரோ எனக்கு கோவம் வரும். மற்ற படம் திட்டமாட்டா திட்டுவையோ, ஹீரோங்கிற எப்படி யார் யார் படம் பார்ப்பா? இல்லை தலைவர் நான் தான் தலைவரே, அதெல்லாம் எல்லாம் நான் ஜெயிச்சிருந்த தலைவர். ஏன்னா காக்கைக்கு தன் குஞ்சு போய் அவருக்கு அவரே எல்லாம். ஆனால் ஏன் அப்புறம் படம் வெளியே இல்லைன்னா எவனும் வாங்குறது இல்லை. அதுக்கப்புறம் தேட்டருக்கு போகலான்னு சொன்னால் தேட்டருக்காரங்க மேலே நம்ம தப்பு பேச முடியாது. நம்ம நான் சொன்னேன்ல, 3 பேர் அவனே படம் தேட்டர் என்ன பண்ணுவான், எவனும் உள்ளே வர மாட்டான். எத்தனை தான் ஒரே நிறைய மூஞ்ச பார்ப்பான். அப்படின்னு அவங்க போல சரின்னு சொல்லிட்டு சரி டிஸ்ட்ரிபியூட்டர் வச்சுமா ஒரு 10 தேட்டர் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னா அவர் ஓப்பனாக சொல்லிடுவார், நம்ம ஜென்னிஸ் சார் படம் ஒன்றும் இல்லை, ரிலீஸ் பண்ண முடியாது, பேருக்கு ஒரு 10 ரிலீஸ் பண்ணலான்னு. இதில் நம்மளால என்ன ஒரு கற்பனை இருக்காங்க, அது அடுத்த பாயிண்ட் ஒரு நிறைய எழுதி வச்சுட்டேன். அப்போ நிறைய இல்லை, 10 தேட்டர் ரிலீஸ் பண்ணுறதுக்கு மீறி குறைஞ்சபட்சம் 5 லட்ச ரூபாய் வேணும். ஏன்னா கவர்மெண்ட் மானியம் கொடுக்க சொல்லுவாங்கல்ல, அந்த மானியத்தை நம்மளால முழுக்க இந்த செம்பிளாடு போய் மேய் முள்ள வாயில உளுந்து ஒன்று உளுந்தா நம்மளால மானியம் வருது மானியம் வருது மானியம் வருதுன்னு போய் இது வரைக்கும் கலைஞர் செத்ததுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஒழுங்கா மானியம் கொடுக்கவே இல்லை. தமிழ்ல யாரும் டைட்டில் வச்சு கொடுக்கல, கலைஞரோட முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி இப்போ இருக்கிற முதல்வருக்கு வந்து சினிமாங்கிறது அவருக்கு பிடிக்காது, அதையும் தெரிஞ்சு வச்சுங்க. இப்போ டீனர் அன்பழகனே என்கிட்ட தனிப்பட்ட முறை சொல்ல இறந்துட்டாரு. முதல்வர் வந்து அப்போல்லாம் தளபதி வந்து மேக்சிமம் சினிமாவுக்கு வந்து ரொம்ப வரமாட்டார். நீங்கள் யாரை விட கேட்டுக்கலாம், இல்லைன்ற பேட்டியை பேர் நீங்கள் சிஎம் பேட்டியோட கேட்கலாம். ஏன்னா நானும் கூட இருந்தார். திமுகவின் சூப்பர் ஸ்டார் தளபதி மு க ஸ்டார்னு சொன்னால் நான் தான் 96 என் மேலே முதல் நிற்கும் போது அப்படிலாம் உள்ளவர். அதெல்லாம் சில பேர் அப்படின்றாங்கன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா படத்தை ஃபஸ்ட்டு எடுக்கணும். படத்தை ஒழுங்காக எடுத்தால் மட்டும்தான் ரிலீஸ் பண்ண முடியும் கர்நாடகா. அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டரை சொல்லி கேட்டால் சார் ஒரு 5 லட்ச ரூபா இருந்தால் ரிலீஸ் பண்ணலாம்னு. ஆனால் இவர் 5 லட்ச ரூபா கொடுத்து என்ன பண்ணுவார், கொடுத்துருவார். அவர் போஸ்ட்டு பப்ளிசிட்டி எல்லாம் பண்ணிவிட்டு இந்த போஸ்ட் ஓட்டுற பசை இருக்குல்ல, அந்த காசு கூட வராது. கேட்டால் கணக்கு கொடுத்துருவார் கரெக்டாக. இவன் சார் இவன் 5 லட்சம் ஏமாத்தோம் சார், 10 லட்சம் நீ என்ன சார் மானியம்லாம் தர மாட்டாங்க, நீ படம் ஒழுங்காக எடுத்து தருவான். அப்படியே மானியம் தரந்தா மேலே இருக்கான் பாருங்க பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார் ஹீரோ ஹீரோ அவங்களுக்கே செட்டப் பண்ணி அவங்களெல்லாம் வாங்கிடுவாங்க. அதனால நான் அதையும் ஒன்று சொல்லுவேன் சங்கத்தில், இந்த மானியம் எடுக்குதுன்னு சொல்லி படம் எடுக்க வர அதை சொல்லி நான் பாஸ்கரோட தெரியும், மானியம்னு சொல்லி யாரும் என் சங்கத்துக்கு படம் எடுக்க வராதிங்க. கதை நல்லா இருந்தால் படம் எடு, இல்லையா எடுக்காத. இப்போ நான் சொன்ன 3 இருந்தா அப்படி சொல்லிவிட்டேன். ஏன்னா இன்னைக்கு படம் ரிலீஸ் பண்ணி எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் 5 வருஷமா ஒரு 5000 புடிச்சர் வந்து ஒன்றும் இல்லாமல் வீட்டை திட்டு வாங்கிட்டு பொண்டாட்டி என்ன சொல்ற கேட்டுக்கிட்டு கடைக்கு போயிட்டா கடைக்கு வா, வீட்டுக்கு போயிட்டா வீட்டு வா, அதுக்கு போயிட்டு இது வா, உனக்கு இனிமே படம் எடுத்தா விஷம் வச்சு கொண்டுடுவேன் அதையும் சொல்லிடுறாங்க. இது சத்தியம், அது உண்மை. நீங்கள் இப்போ யாரா இல்லைன்னு சொல்லுங்க, இங்கே இருக்க யாராவது ஒரு ஆளாவது நான் படம் எடுத்து எங்கள் வீட்டில் திட்டுவாங்க சொன்னால் நீங்கள் என்ன சொல்றீங்க, நான் உன்னை இது பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சா, மானியமும் வராது, போட்ட காசும் வராது. அப்போ நான் என்ன பண்ணேன், சரி இதுக்கெல்லாம் என்ன வழி பண்ணணும் அப்படின்னு சரி நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படிங்கும்போது இந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இப்போ அரசியலை பற்றி சொல்லணும். எனக்கு வந்து 5 வயசு இருக்கும். எனக்கு வந்து எங்கள் ஐயா 5 வயசு இருக்கும்போது நான் எங்கள் அப்பா கையை பிடிச்சி நான் சொன்னேன்ல உங்களுக்கு போல. எங்கள் அப்பா வந்து இப்போ வந்து உங்களுக்குலாம் தெரியாது, உங்களுக்கு நான் சொல்கிறது மேக்ஸிமம் ஒரு ஆள் இருந்தார். மன்னை நாராயணசாமின்னு ஒருத்தர் இருந்தார், அமைச்சர் அண்ணா காலத்தில். அப்போ பொதுப்பணித்துறை அமைச்சர் வந்து கலைஞர். ஏன் இதெல்லாம் சொல்ல கேட்டுங்க, நான் சொல்லலாம் உங்களுக்கு ரெக்கார்டு, பாடம், முயற்சி, வெற்றி. நீங்கள் சாதனை இதை பேசுகிற மாதிரி நினைக்கணும், எதுக்கு நான் பேசிட்டு பார்த்து யாருக்கும் எந்த மீடியா பார்த்துட்டு இல்லை. அப்போ மன்னை நாராயணசாமி, கோசிமணி, எல் கணேசன், தாளைமு கருணாநிதி, சாரி தாளைமு கருணாநிதி ஒருத்தர் வந்தார். அப்போ வந்து எங்கள் ஊர் திருவாரூர் தொகுதி வந்து ரிசர்வ் தொகுதி. அப்போ கலைஞர் வந்து சைதாப்பேட்டில் நிற்கிறாரு, தாளைமு கருணாநிதி திருவாரூரில் நிற்கிறார் ரிசர்வ் தொகுதியில். அப்போ என்ன சொல்கிறாங்க, கலைஞர் தான் நிற்கிறாருனாங்க, அது ரிசர்வ் கொடுக்குறேன். அப்போ அப்படி இருக்கும்போது அது அப்புறம் இப்போ கூட செல்வா செத்துப்பட எம்பி, திருவாரூர் எம்பி, இப்படி அவங்களெல்லாம் போய் எங்கள் அப்பா கையை பிடிச்சிக்கிட்டே போவேன். அப்பா கையை பிடிச்சிட்டே போகும்போது 7 வயசாக போகும்போது ஏன் அதை சொன்னால் அப்போ என்ன எல்லாத்தையும் பார்த்து வந்துட்டேன். அதனால நான் எதுக்கு பயப்படுறது இல்லை, எது ஏன்னா எவ்வளோ பெரிய ஆள் கோசி பண்ணிடலாம். அதுமாதிரி தம்பு அதுமாதிரி சென்னையில் வந்து எல்லா சைதை கிட்டு எல்லாரோடையும் இருந்து பார்த்து எல்லா அரசியலும் பார்த்து வந்து சரி நம்ம வந்து சினிமாவுக்கு தான் வந்தோம் அப்படின்னு சொல்லி அப்போ தான் ஒரு கவிஞன் காத்துற என்ன ஒழுங்கா நான் பாட்டு டீ கடை வச்சுட்டு தான் இருந்தேன். செவனியான்னு டீ இப்படி ஆற்றுவேன், இப்படி ஆற்றுவேன், ரஜினி ஸ்டைல்னா இப்படி ஊற்றுவேன், திட்டுனா இப்படி ஊற்றுவேன், எப்படி டீயை இப்படி ஆற்றுவேன், லூசு பையன் சொன்னால் இப்படி ஊற்றிடுவேன். ஒருத்தர் மேலே ஊற்றிட்டேன். ஆமாம் சத்தியமாக இன்னும் அவனோட பேசுறல அவன் போல மண்டன் தான், என்ன பண்ண முடியும்? அப்போ ரஜினி செத்து பண்ண என்ன பண்ணுவேன்னா உடனே ஏரியா முழுக்க கடையை அடிச்சு எல்லாத்தையும் அடிச்சு உடச்சிடுவேன்ட்டேன். என்னடா ரஜினி உயிரோட இருக்க யானை செத்து போட சொல்லிட்டு சொன்னா அதுக்கப்புறம் தான் எனக்கு மூளை வளர்ச்சி அவ்வளோ பைத்தியம். நான் பாட்டி போட்டு எப்படியே ஒரு உயிரோட இப்போ கூட 72 வயசு உயிரோட இருக்காரு. ரஜினி செத்து போட என்ன பண்ணுன்றான். இதெல்லாம் பொய் இல்லை உண்மை. ரஜினி செத்துல வர ஏய் இந்த கொரடாச்சேரிலேருந்து திருவாரூர் வரைக்கும் அடிச்சு எல்லாரும் ஓட விட்டு கடையை அடிச்சு விட்டேன். பைத்தியம் அப்படின்னு. அதோட அப்படி இருக்கும்போது ஒரு கவிஞன் காத்திருக்கிறன்னு ஒரு படம் தினமலரில் வந்துச்சு. எவனோ ஒருத்தன் பேப்பர் எடுத்து வந்து அப்போ வந்து புது வசந்தம் இதெல்லாம் படம் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. அதுக்கு முன்னே நான் வந்து சினிமாவில் வந்து போயிட்டேன். அப்போ சொன்னா, டே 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 நீ அப்படியே பிரசாந்த் மாதிரியா இருக்கடா, அஜித் மாதிரியா இருக்கடா. அப்போ அஜித் இல்லை வச்சு யாருமே இல்லை நான் வந்தப்பலாம். உடனே டே நீ அப்படியே பிரசாந்த் மாரி இருக்கடா, புது வசந்தம் படம் அவ்வளோ சூப்பர்டா, நீ வரலாண்டான்னா. அதுக்கு ஒரு 4 நாள் கழிச்சு நான் பாட்டி எடுத்தவொடனே ஒரு கவிஞன் காத்துறான்னு சொல்லி தினமலர் பேப்பரில் இப்போதான் ஒரு ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ எல்லா பேரும் ஏமாற்றுவான், நடிகர் தேவை, நடிகை தேவை, அங்கே தேவைன்னு ஒரு விசாரணை சொன்னா பாருங்க உப்புமா கம்பெனின்னு. அது அப்போ தான். இப்போ உப்புமா கிடையாது. இப்போ ஆஃபீஸும் போட முடியாது, அட்வான்ஸும் கொடுக்க முடியாது, கரண்ட் பில்லும் கட்ட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஏன் ஒரு தண்ணி கேன் வாங்கி கூட உட்கார முடியாது இருக்கு நிலமை. சரி சொல்லிட்டு ஒரு கவிஞர் சொல்லிட்டான். ஒருத்தர் வந்து போனான், நான் சும்மா சம்பூதி கத்தான்ட்டு சரி திருவாரூரில் போய் போனேன். அப்போல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும் கேமரா மட்டும் தான் இருந்துச்சு. அந்த மைக்கை வச்சுக்கிட்டு எல்லாம் வந்து லைனில் இருந்தான். சரி பார்த்தா கேமரா இல்லையே, அந்த இந்த கல்யாணம் இருப்பான அந்த கேமரா சொன்னால் எல்லாம் எடுத்துருந்தாங்க. நானும் போனேன். தம்பி நீ ஹீரோ ஆகிட்ட, 5000 பணம் கட்டு, கேமரா நின்றுனா நின்றேன். இல்லை நடிக்க தெரியும், டீ தான் தெரியும், எங்கே நடிக்க தெரியும். சரி நான் இல்லை 5000 பணம் கட்டணுன்னே நான் ஊரில் உள்ள டீயெல்லாம் கடிச்சு பத்தி கட்டி 5000 கொடுத்தேன். என்னோட நண்பர் ஆதி இருந்தா சரி கொடுத்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் கரெக்டாக ஒரு வாரம் வாங்க, உங்களுக்கு ஃபோன் வரும், இல்லை உங்களுக்கு லெட்ரு வரும், வந்துருக்கேன். அப்புறம் அது இது ஃபோனு கிடையாது, ஒன்றும் கிடையாது, எவன்கிட்ட போய் ஆன்லைனில் பேசுறது. சரி அமுச்சு விட்டார். அமுச்சு விட்டு சரி சொல்லி போட்டு வந்து எனக்கு ஒரு பயம் வந்துட்டு, படம் எடுப்பானா எடுக்க மாட்டான். டக்குன்னு உஷாரா நைட்டு 10 மணிக்கு டே அன்பு வா போய் நம்ம போய் அதை பார்ப்போம், அந்த கம்பெனி இருக்கா இல்லையான்னு அப்படி சொல்லி பார்த்தா நைட்டு கடையை ஆஃபீஸே காணும்.
அவன் இன்னொன்று என்ன சொன்னா, நீங்கள் வந்து ஒரு கவிஞன் காத்திரம் பண்ணுற ஹீரோ ஆகிட்டீங்க, நீங்கள் பேனர் வைங்கன்ட்டான். இந்த கொரடாச்சேரி எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டு தான் பெரிய ஊர், அதில் வச்சு ஒரு கவிஞன் காத்திருக்கிறார், நடிகராக தேர்வு செய்து உள்ளார் அப்படின்னு போட்டாச்சு. வரும்போது அன்பு எப்போ நடிக்க போற? நான் பாட்ட செவனே இருந்தேன். எப்போ நடிக்க போற, எப்போ நடிக்க போற சொல்லி சொல்லி நைட்டு இருந்துங்க பகல் டீ ஆற்ற முடியல, பாலை காயறது இல்லை, எப்படியே பால் ஊத்துற டீயை போட்டு கொடுத்துறது, அன்பு நல்லாவே இல்லைப்பா. சரி எல்லாம் சொல்லிட்டு இதுக்கு மேலே வழி சொல்லிட்டு இந்த பையன் சொன்னாலே ஃப்ரெண்டு வை பிரசாந்த் மாதிரி இருக்குது. சரி மெட்ராஸ் இருந்தா ஊரு கம்மியெல்லாம் அலைஞ்சா எல்லா பயிரும் போய் டீ வாங்கி கொடு, இட்லி வாங்கி கொடு, சாப்பாடு சொல்லி அலைஞ்சு அலைஞ்சு பார்த்துட்டு அதோட சரி வேண்டாம்னு சொல்லிட்டு இங்கேயே தங்கிட்டேன். இங்கேயே தங்கி சினிமாவுக்கு அல அலை அலைஞ்சு இப்போ எழில ஏகப்பட்ட ஆயிட்டு. அப்புறம் அரவிந்த் சார் பிஸியில் இருந்தார். எல்லாம் பார்த்து முடிச்சு கடைசியாக இல்லாமல் விஜயராகபுரத்தில் சாரி சேத்துப்பட்டு ஒரு ரூம் போட்டு தங்கியிருந்தேன். அப்போ தான் விஜய் என்ட்ரி அவர். நாயா போய் அலைஞ்சு முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு வந்து விஜய் வந்து அப்போ தான் ஒரு நாளையத்தை படம் நடிக்கிறார். எதுக்கு இதை சொல்ல வரேன், நான் ஜெயிச்சுன்னு சொல்ல வரேன். நீ எதோ பேச யாரும் தப்பாக நினச்சிங்கன்னா நான் நிப்பாட்டிடுறேன். ஆமாம், யாராவது ஒரு ஆளுக்காவது நான் பேசுறது ஒரு கஷ்டமாக இருந்தால் நான் நிறைவு செஞ்சு ஆர்கே சினிமாவில் விட்டுறேன். அதை நான் சொல்கிறேன், அதே ஓப்பன். ஏன்னா அப்போ வந்து நான் சேத்துப்பட்டில் இருக்கேன். ஒரு குடிசை வீட்டில் 400 ரூபா 300 ரூபா மழை பெஞ்சா ஊற்றும், படுத்தாலும் தண்ணி வந்துடும். அப்படி இருந்திருக்கும்போது நாளைய படம் லயோலா காலேஜில் ஷூட்டிங் நடந்துச்சு. சரி எல்லா பக்கம் அலைஞ்சு கிடைக்கலன்னு சொல்லிட்டு சரி லயோலா ஷூட்டிங் நடந்தா ஓடியாந்து, ஏன்னா காலேஜ் நான் ஸ்டூடெண்ட் மாதிரி பண்ணி பார்த்தீங்களே வத்தலும் தொத்தலும் பண்ணின்னு அதான் நான். அப்புறம் சரி போனால் தாமுக்கு வந்து எஸ்எஸ் வந்து டைலாக் சொல்லி கொடுக்குறாரு காலேஜில். அப்போ வந்து 7 அப்போ ஃபிலிம் இல்லை, அப்போ ஃபிலிமை சாப்பிட்டாலும் துரத்தி விட்டாங்க. இப்போ அரவிந்த் சாருக்கு தெரியும் எல்லாமே. ஃபிலிமை சாப்பிட்டா டென்ஷன் ஆகி ப்ரெஷர் ஏறி போய் கொஞ்ச நேரம் பிரேக் விட்டுறாரு, இல்லைன்னா அதாவது ஷிஃப்டிங் மாதிரி கொடுத்தாரு. அப்போ என்ன பண்ணார், 9 7 8 டேக் வந்து தாமு கொல்ல. நான் அன்றைக்கி இந்த ஸ்கூல் படத்துக்கு வந்தப்போ நான் கேட்டேன், ஓ அப்படியா, அப்போ அவர் சொல்கிற வானமேலையில 24 டேக் வாங்கணும் அப்படின்னு. சரி 9 டேக் வரைக்கும் வந்துச்சு, நடிப்பிக்கல. இப்படி தோலை கையில் போட்டுக்கிட்டாரு. வடை சாப்பிடு, பிரியாணி சாப்பிடு, சிக்கன் சாப்பிடு, மட்டன் சாப்பிடு, எல்லா இது வேணுமா ஜூஸ் சாப்பிடு, ஆனால் ஃபிலிமை மட்டும் சாப்பிட்டா இப்படியே ஓடி போயிருன்ட்டார். இதுக்கப்புறம் நான் எப்படியும் போய் சான்ஸ் கேட்பேன் அவர்கிட்ட போய். அவ்வளோ பெரிய தாமு, மிமிக்கரி தாமு. நானாவது டீ கடை போட்டது டீ ஆசனம் நல்லா ஆற்றுவேன். அவர் போட அப்புறம் மேலே அதை விட்டு அதுக்கப்புறம் அஜித் வந்தார். நான் கேட்காத இடம் இல்லை, போகாத இடம் இல்லை, பார்க்காத இடம் இல்லை, செய்யாத உதவி இல்லை, எல்லாத்தையும் பார்த்து முடிச்சு வந்து இனி cinema இப்போ தெரிஞ்சு போய் ராஜி ரெண்டு போய் வேலை செஞ்சேன். ராஜி ரெண்டு போட்டால் அங்கே நான் தான் கிங்கு தான். என்னை பார்த்தா தெரியுமே, என்னை பார்த்தாலும் சும்மா அதர்னு சொல்லுவாங்க ரஜினி, அது அவரு கிடையாது, எனக்கு தான். நான் அங்கே போய் கிங் ஆகிட்டேன். ராஜ்கிரண் சார்ட்ட போய் நான் தான் இல்லை பணம் கொடுக்கறது போகிறது வரல போய் உங்களுக்கு எல்லாம் தெரியும். வேலுச்சாமி கில்சாமி வடிவேலு, அதான் வடி வரைக்கும் நான் தான் காசு நைட்டு இப்போ நான் கொடுக்கணும். அது நான் நிறைய பேர் சொல்லிட்டேன். இப்படிலாம் வந்து அதுக்கப்புறம் ஆஸ்கார் வச்சிருந்து போய் அதுக்கப்புறம் நாட்டாமன்னு ஒரு படத்தை நாங்கள் வாங்கி அந்த படம் நான் தான் முதல்ல வாங்க சொல்லி ரிலீஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நாட்டாம, பெரிய மருது, Terminator 2, kick boxer, Jurassic Park இப்படி பல படம் எடுத்து ரிலீஸ் பண்ணி அதுக்கப்புறம் எங்கள் அப்பா இறந்துட்டார்.
ஊருக்கு போனேன். நல்லா இது மெயினாக சொல்ல தெரிஞ்சு வச்சுங்க, நான் வந்து சினிமாவுக்கு வந்து என்னோட ஊர் எல்லாரும் கேட்பாங்கன்னு சொல்லி அந்த கௌரவத்துக்காக நான் வந்து என்னுடைய சொந்த பந்தத்தையோ ஒரு நல்லதுக்கு அதான் சொல்லிப்பேன். என்னோட அண்ணன் தம்பி தங்கச்சி சொந்த பந்தம் எல்லா எந்த ஒரு நல்லதுக்கு நான் போனதே இல்லை. அந்த ஊரில் போய் நான் காலை வச்சதே இல்லை கொரடாச்சேரியில். எங்கள் அப்பா செத்தாரு, ஆஸ்கார் ஒரு அமௌண்ட் கொடுத்தாரு, போயிட்டு வந்தேன். அடுத்து எங்கள் அம்மா செத்தாங்க, போனேன். அதுக்கப்புறம் என்னோட சொந்த பணம் எடுத்து தான் நான் என்னோட கொரடாச்சேரி போய் படத்தை எடுத்தேன். அப்போ எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, டேய் சொன்னதை சாதிச்சுடா. ஏன்னா எங்கள் ஊரில் கொலை தான் நடக்கும், கொரடாச்சேரிங்கிறது ஒரு கொலகார ஊர்னு சொல்லுவாங்க. அந்த ஊரில் போய் நான் படம் எடுக்கும் போது எல்லாருமே வந்தாங்க. அப்போ சொன்னாங்க, நீ இது எந்த லட்சத்துக்கு போய் இங்கே வந்து இதே ஊரில் கொரடாச்சேரி படம் எடுத்துட்ட, பெரிய விஷயம். இன்னைக்கு வரைக்கும் அந்த கொரடாச்சேரியில் எல்லாருக்கும் பேர் புகழ இருக்கு. ஏன்னு காரணம், நான் எங்கே பிறந்து எங்கே வளர்ந்து எங்கே போய் வந்து என்னோட ஊரில் படம் எடுத்துருக்கேன்னா இப்போ என்னுடைய நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் பாருங்க. அதனால தான் சொல்றது இந்த ஓடிடி ஆரம்பிக்க காரணமே இதுதான். அடுத்தது தேட்டர் பேசிட்டேன். அதுக்கப்புறம் தமிழக அரசுக்கு ஒரு முக்கியமான கோரிக்கை, இது வந்து நீங்கள் எல்லாருமே பப்ளிசிட்டி பண்ணணும். என்ன காரணம்னா, இது வரைக்கும் வந்து எந்த ஒரு அரசாங்கமும் ஜெயலலிதா 10 வருஷம் தான் ஒழுங்காக கொடுக்கல, கலைஞர் இடையில அறிவிச்சார் கொடுத்தாரு, இப்போ இது வரைக்கும் கொடுக்கல. இனி வரும் காலங்களில் அந்த பெரிய நடிகர்களோ இல்லை இந்த பெரிய பெரிய பிடிச்ச 500 கோடி 400 படம் எடுக்கிறாங்கல்ல, அவங்களெல்லாம் தமிழக அரசு சுத்தமாக கண்டுக்கவே கூடாது. காரணம் கேட்டால் 50 லட்ச ரூபாய்க்கு மேலே ஏவிஎம் படம் எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஜெமினி, அப்படி இருந்த ஒரு cinema திரைய உலகத்தை இந்த நடிகர்லாம், இன்னும் நடிகர்லாம் நம்ம யாரையுமே குறை சொல்ல அதையும் மைண்டில் வச்சுங்க. எந்த நடிகரும் இவ்வளோ சம்பளம் யாரையும் போய் கேட்கறது இல்லை. நம்ம ஆளுங்க வேணும்னே புடிச்சர் போய் எங்கெங்கேயோ கார்பரேட் கம்பெனியில் வந்து வந்து இன்னைக்கு சினிமாவே இந்த 2020 பார்த்தீங்கன்னா பலாயிரம் கோடி காலி. நம்ம படத்தை எவனும் வாங்கலை. அதனால தான் நான் சொல்கிறேன், இப்போ தமிழக அரசு முதல்வர் ஸ்டாலின் சொல்கிறேன், எனக்கு 96லலாம் நான் ஏய் ஓகே சார், ஓகே. ஏன் இந்த முதல்வர் கோரிக்கை வைக்கிறேன்னா, நான் வந்து இப்போ சொன்ன பார்த்தீங்களா, மன்னை நாராயணசாமியிலேருந்து பூண்டி கலைச்செல்வன்லேருந்து எல்லாம், ஏன்னா நான் எல்லா அரசியல் தலைவரோடையும் போயிருக்கிறேன், எல்லா சினிமாவோட எல்லாம் போயிருக்கேன். என்ன காரணம்னா எல்லாமே தாண்டி வந்துட்டேன். இதுக்கு மேலே எனக்கு ஒன்றுமே இல்லை. இனி நான் சம்பாதிக்க மாட்டேன். ஏன்னா எல்லாத்தையும் இழந்து தானே வந்திருக்கேன். எல்லாம் இழந்து இனிமேல் நான் யாருக்கா சம்பாதிக்க போறேன் சொல்லுங்க. எனக்கு இப்போ இனிமேல் சம்பாதிச்சு நான் சாப்பிட முடியுமா? இனிமேல் சுகர் வரும், பிபி வரும், அப்புறம் என்னென்னமோ வரும், அப்புறம் கோவம் வரும், அப்புறம் எவனா பொட்டுன்னு போயிடுவோம். அதனால இனிமேல் சம்பாதிச்சு என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லி தான் சரி நம்மளை இந்த சினிமாவில் ஏமாத்துறவன் எவன் இருக்கக்கூடாது. ஏன்னா எல்லா பேரும் ஏமாத்துறான், எப்படி எல்லா பேரும் ஏமாத்துறான், எல்லாம் பொய்.
எல்லாம் பொய். அதனால தான் சரி பார்த்தேன், ஏன் இந்த சங்கத்தை நம்மளே உருவாக்குனா? ஏன்னா நான் ஏற்கனவே எல்லாரையும் பார்த்ததுனால எல்லா படம் எல்லாம் இந்த மாமி மிஸ் இட்லி வான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நிறைய இருந்தாலும் சரி நம்ம இதை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லும்போது இப்போ இந்த மானியம் மானியம் சொல்லும்போது எல்லாம் மானியம்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி நான் அமைச்சிருக்கேன். இப்போ நான் தமிழக முதல்வர் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், நீங்கள் இனி திரையுலகம்னு இல்லை, நீங்கள் மக்கள் சப்போர்ட்டோட வர்றதா நீங்கள் தமிழ்நாட்டில் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 லட்சம் பேராக சிறுபட தயாரிப்பாளருடைய கனவுகள் எண்ணங்கள் எப்படி 5 லட்சம் இல்லை 50 லட்சம் பேர் கூட இருப்பாங்க cinema நம்பி. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து படம் எடுத்த உடனேயே சென்சார் பண்ண மறு நிமிஷமே நீங்கள் வந்து உடனடியாக மானியம் 10 லட்சத்துக்கு கொடுக்கணும். இந்த உங்களுடைய மீடியாவில் இருக்கிற அது படம் ஓடுது ஓடல தமிழில் டைட்டில் வச்சு படத்தை மானியம் அறிவிச்சிடணும். நீங்கள் வந்து இந்த கமிட்டி போடுறது, இந்த 10 பேர் மினிஸ்டர் கூப்பிடுறது, அப்புறம் அந்த பிஆர்ஓ கூப்பிடுறது, அப்புறம் இவருக்கு நம்ம மச்சான் இவன் மாமா நம்ம தெரிஞ்ச பையன் சொல்றது, அப்புறம் அதில் கமிஷன் எடுக்கிறது, அதெல்லாம் கூட.
அண்ணன் அன்பு செல்வன் அவர்களுக்கு முதல் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் அரங்கம் நிறைய அமைந்திருக்கின்ற அத்துணை பேர்களுக்கும் எனது வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்புச்செழியன் அவர்களை பற்றி ஒரு ஏவி ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதாவது அதில் வந்து அவரோட முகத்தை மறைச்சிட்டு எல்லாருடைய முகத்தையும் நம்ம ஒட்டி ஒட்டி பார்த்துக்கலாம். ஏன்னா எல்லாரும் அப்படி கஷ்டப்பட்டு தான் வந்தோம். நீங்களாய் டீ கடை வச்சுருந்தீங்க, நாங்கள் அது கூட இல்லை. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் எல்லாரும் சினிமாவுக்கு வந்தோம். நம்ம அருண்காந்த் அவர்கள் சொல்லும்போது ரொம்ப அற்புதமாக வந்து அந்த ஓடிடியை பற்றி ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு. உண்மையிலே என்ன நமக்கு தோணுதுன்னா, ஒருத்தர் வந்து ஓடிடிக்கு போய் தன்னுடைய படத்தை ஃப்ரீயாக போடுங்கன்னு சொல்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு அவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் என்பதை நினைத்து பாருங்கள். அதாவது ஒரு ஆசையில நம்ம பண்ணிடுறோம், ஒரு ஆசையில நடிக்கணும்னு வந்துடுறோம், ஒரு ஆசையில நடிக்கிறோம். அதுக்காக வந்து வாழ்நாள் முழுக்க சேர்த்து வைத்த தொகையை நம்ம வந்து அதில் செலவு பண்றோம். என்னிட்ட ஒரு நண்பர் வந்தார் ரொம்ப முன்னாடி வந்து, நான் பேரை சொல்லக்கூடாது, வந்து சார் என்ன தெரியுதா அப்படின்னாரு. நம்ம எப்போதும் தெரியலனாலும் டக்குன்னு தெரியாதுன்னு சொல்ல முடியாது. அதனால வந்து சார் பார்த்த மாதிரி இருக்கு சார், கரெக்டாக பிடிக்க முடியல அப்படின்னு. சார் நான் உங்கள்கிட்ட அசிஸ்டண்டாக சேரணும்னு வந்தேன் சார். அப்போ நீங்கள் சொன்னீங்க சார் சினிமாவில் வந்து காசே வராது சார், நீங்கள் எப்படி சார் இதில் போராடி ஜெயிக்க போகிறீங்க, வாழ்க்கையில் போய் நீங்கள் ஜெயிச்சுட்டு வாங்க, வந்த பிறகு சினிமாவுக்கு வாங்கன்னு சொன்னீங்க சார், நான் இன்னைக்கு ஜெயிச்சுட்டு வந்துட்டேன் சார்னாரு. ஸோ கேட்ட போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சார் நீங்கள் ஜெயிச்சுட்டு வந்துட்டீங்களா, பெரிய விஷயம். ஆமாம் சார், நான் துபாயில் போய் ஒர்க் பண்ணி ஆனாலும் இன்னும் எனக்கு அந்த cinema ஆசை விடல சார். இதுதான் cinema.
அந்த cinema ஆசை எனக்கு விடல சார். இப்போ நான் வந்து படம் பண்றதுக்கு தோதா வந்திருக்கேன் சார், நான் ஒரு படம் பண்ண போறேன் சார் அப்படின்னாரு. அந்த கதையை உங்கள்கிட்ட சொல்லி, ஏன்னா முத முதல்ல நான் உங்கள்கிட்ட தான் வந்தேன், அந்த கதையை உங்கள்கிட்ட சொல்லி உங்களுடைய ஒப்பீனியன் கேட்டுட்டு போலான்னு வந்திருக்கேன் சார்னாரு. சரி சார் பார்க்கலாம் சார், என்ன மாதிரி கதை சார் அப்படின்னு ஒரு ஃபைலை எடுத்தாருங்க. நம்ப மாட்டீங்க, தட்டுறாரு. நம்ம இந்த படங்கள்லாம் தூசியை போட்டு தட்டுவோம், தூசி பறக்கும். உண்மையிலே அந்த ஃபைல்லேருந்து தூசி பறக்குது. இந்த கதையை தான் சார் நான் அப்போ உங்கள்கிட்ட எடுத்துட்டு வந்தேன்னாரு. எத்தனை ஒரு கிட்டத்தட்ட 20-25 வருடங்களுக்கு முன்னால் அவர் செய்த ஒரு கதையை இப்போ எடுத்துட்டு வந்து உள்ள திறந்தா இந்த பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா பல நேரத்தில் உடையும், பேப்பர் உடையும். பார்த்துருக்கீங்களா? ஃபைலில் நம்மள்ட்ட எல்லார்ட்டையுமே இருக்குமா அந்த மாதிரி கதைகள் தான் நிறையா. பேப்பரை திருப்பும் போது உடையுது. சார் நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கன்னாரு. சார் இதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு காப்பி எடுங்க, அதை தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் பண்ணணும் அப்படின்னு, உடஞ்சிடக்கூடாது கதைன்னு. எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், cinema என்பது அப்படிப்பட்ட ஒரு தாகம். அதான் அது ஒருத்தரை பிடிச்சிடுச்சின்னு வருங்களேன், விடவே விடாது, விடவே விடாது. நீங்க எங்க போனாலும் எங்க சுத்தினாலும் எங்க வந்தாலும் சினிமாவுக்கு தான் வரும் கடைசியா. நம்ம அன்பு செல்வன் சார் சொன்னார்ல, ஒரு கவிஞன் காத்திருக்கிறான்னு. இன்னைக்கும் அந்த கவிஞன் காத்துட்டு தானே இருக்கான். இன்னைக்கு வரைக்கும் அந்த கவிஞர் காத்துட்டு தான் இருக்காரு. அவர் சாதிக்க வந்தார்ல நடிகனா, நம்ம எல்லாரும் தான் கொண்டுட்டு வரணும் அவரை நடிகன் ஆக்கணும். ஏன்னா நம்மளை பத்தி அவர் சிந்திக்கிறாரு, அவரை பத்தி நம்ம சிந்திக்க வேண்டிய நேரம் இது. இந்த ஆர்கே சினிமாஸோட OTT தளம், OTT என்பதை பத்தி ரொம்ப அற்புதமா ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. எனக்கு ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, அந்த 3 நாளுங்கிறது வந்து குறைவாக தான் எனக்கு பட்டுது. தியேட்டர்ல கொடுக்க மாட்டாங்க டெஃபினட்டா. அதாவது அதைத்தான் சொல்ல வரேன். எது எப்படியாவது வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, எனக்கு வந்து அந்த படத்துல காசே வர வேணாம் சார், என் காசு போனா பரவாயில்ல சார், என் படம் ஸ்க்ரீனுக்கு வந்துடணும் சார் அப்படின்னுவாங்க. அப்போ அவங்களுடைய மனநிலையை நீங்கள் எண்ணி பாருங்கள். என்ன ஒரு ஆசையோட என்ன ஒரு தாகத்தோட அந்த படத்தை அவங்க எடுத்திருப்பாங்க. அது ரைட்டு தப்புங்கிறது அடுத்த ஸ்டேஜ். ஆனாலும் அந்த படத்தை வந்து இன்னைக்கு cinema எடுக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ஈஸியான விஷயம் ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக படத்தை எடுத்துடுறாங்க. ஏன்னா சின்ன சின்ன கேமரா, இன்னும் மொபைல் கேமரால வந்து படம் எடுக்கக்கூடிய டெக்னிக்கெல்லாம் வந்துருச்சு. அதை அதுக்கான பரிசு வழங்கக்கூடிய போட்டியெல்லாம் நடத்தி மொபைல் கேமரால எடுத்த படத்துக்குன்னே தனி விழா நடத்துகிற அளவுக்கு வந்துடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு சினிமாங்கிறது ரொம்ப ஈஸியாக எடுக்கிற கட்டத்துக்கு வந்துடுச்சு. ஆனால் அதை வெளியே கொண்டு வர்றதற்கு மிக ரொம்ப கடினம். அதற்கு அன்பு மாதிரி ஆட்கள் வந்து இந்த அளவு ஒரு முயற்சி எடுத்திருக்காருங்கிறது வந்து நம்ம எல்லாரும் இந்த நேரத்தில் அவரை பாராட்டியே ஆகணும். அது மட்டும் இல்லாம அன்பு செல்வன் சார் இந்த சங்கத்தை ஆரம்பிச்ச அன்னையிலேருந்து அப்பப்ப நான் கேள்விப்படுற ஒரு விஷயம், அதை அண்ணன்ட்ட மேடையில வச்சுக்கிட்டே நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எந்த ஒரு பிரச்சனைனாலும் ஃபர்ஸ்ட் ஆளா வந்து நின்றுடுவாருங்க.
பலர் சொல்லியிருக்காங்க, ஏ என்னங்க பண்ண போறீங்க, என்னமோ பிரச்சனைன்றீங்க அப்படின்னு. இல்லை, நான் அன்பண்ணன்ட்ட சொல்லியிருக்கேன், வரேன்ட்டாரு அப்படின்னு. அதே மாதிரி அவருடைய வேகத்தை பற்றி சொன்னாங்களா, அது எப்படிப்பட்ட ஒரு வேகம்னே சொல்ல முடியாது. ஆனால் அந்த வேகம் இருப்பதால் தான் அவர் ஜெயித்து கொண்டிருக்கிறார் இன்றைக்கு வரைக்கும். அதனால வேகத்தை விட்டுறாங்க, நம்ம வேகம் தேவை. அம்மாவையும் வச்சுக்கிட்டு சொல்றேன், வேகம் தேவை, அதை கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. அற்புதமான ஒரு மனிதர், போராட்ட குணம். அதாவது போராட்டம்ங்கிறது தேவையான ஒரு விஷயம். அந்த போராட்டத்தில் அவர் இன்னைக்கு ஜெயிச்சிருக்காரு. சிறு முதலீட்டு தயாரிப்பாளர்களுக்காக இப்படி ஒரு, அதாவது என் படத்தை பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்க படத்தை நான் காட்டுறேன்னு சொல்லி இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை இந்த OTT தளத்தின் மூலமாக வழங்கி இருக்கிறார். இதை எல்லாரும் பயன்படுத்திக்கணும். நம்ம எல்லாரும் சேர்ந்து எந்த அளவுக்கு இதுக்கு உதவி பண்றோமோ அந்த உதவியில தான் இந்த OTT தளம் எழுந்து நிற்க வேண்டும். ஓவர் the டாப்புங்கிறது இது ஓவர் the top top டாப்னு போயிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஓடிடியா இதை கொண்டு வர வேண்டிய பொறுப்பு. அவர் நோட் பண்றாரு, நோட் பண்ணல அது வேற. உங்க ஃபோன் நம்பரை நான் பார்த்துருவேன்னாரு. அவர் பார்த்தாலும் பார்க்காட்டாலும் அதை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. சார் சொல்லும் போது ரொம்ப அற்புதமாக சொன்னார், போட்ட உடனே நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் சார்னு. அந்த மாதிரி நிச்சயமா இதற்கு வந்து எல்லோரும் சேர்ந்து ஆதரவு கொடுக்க வேண்டும். பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் இதை மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும். ஏன்னா வந்து சின்ன சினிமாவை பற்றி பேசிட்டு போறது சுலபம், அதை வந்து ஒரு நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறார் திரு அன்பண்ணன் அவர்கள். அதுக்கு வந்து நம்ம எல்லாரும் இன்னைக்குன்னு இல்லை, என்னைக்குமே துணையாக இருப்போம். உங்கள் வேகத்தை குறைச்சிக்காதீங்க. நீங்கள் மேலும் மேலும் உங்களுடைய புதிய சிந்தனைகளுக்கு நீங்கள் செயல்பட்டுக்கிட்டே இருங்க. நாங்கள் எல்லாரும் என்னைக்கும் துணையாக இருப்போம்னு கூறி உங்களுடைய இந்த OTT தளம் ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி மிகப்பெரிய ஒரு தளமாக வர வேண்டும்.